கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. பன்னிரெண்டு ராசிகளில் இரண்டாவதாக வரும் ராசி தான் ரிஷபம் ராசி. இது ஒரு பெண் ராசிங்க. இது நீருக்குரிய ஒரு ராசியாக பொதுவாகவே இந்த ராசியில் பிறந்தவங்க எல்லாத்தையுமே கூட வசீகரிக்கும் அழகான தோற்றத்தை கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்களோட கண்களுக்கு அப்படின்னு தனி அழகு கூட இருக்கும். மற்றவங்களுக்கு சிறந்த உதாரணமாக இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்க. சாமர்த்தியம் சாதுரியம் எல்லாமே நிறைந்தவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். குறைவாக பேசினா கூட மற்றவங்க பார்த்திங்களா குறை கண்டுபிடிக்காத வகையில், வெல்ல முடியாத வகையில் பேசக்கூடியவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க. மேலுமே இந்த ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு தனி குணம் இருந்தாலும் கூட ரிஷப ராசிக்காரர்கள் பெண்களோட குணாதிசயங்கள் சற்று வித்தியாசமானதாக இருக்கும். ரிஷப ராசி பெண்களோட குணம் பார்த்திங்களா ரொம்பவும் சிறந்ததாக இருக்கும். மற்றவங்களுக்கு உதாரணமாக திகழக்கூடியவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொன்னோம். அவங்களோட செயல்பாடுகள் மற்றவங்களுக்கு பார்த்திங்களா சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். பொது காரியங்களில் பார்த்திங்களா உங்களுக்கு மிகுந்த ஈடுபாடு இருக்கும். அதே போல் தாங்க எந்த ஒரு பொது விஷயத்துலையும் கூட வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் எல்லா வேலைகளையுமே முன்னே முன்னாடி நின்று செய்யக்கூடிய நண்பர்கள் இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த விஷயத்திலும் தனக்கென காரியம் சாதிக்க நினைப்பது தங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உடன் இருப்பவங்களோட சேர்ந்து நல்ல ஒரு முன்னேறுவது முன்னேற்றம் அப்படிங்கிறது தங்களோட குறிக்கோள் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நல்ல குணங்கள் படைத்த நம்மளுடைய ரிஷபம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் எந்த அளவுக்கு கிரக நிலைகள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, அவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, பலன்கள் எல்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, அப்படி பாதகமாக அமைஞ்சிருந்தால் அவங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, குலதெய்வ வழிபாடுகள் எப்படி செய்வது முறையா அப்படிங்கிறத பற்றியும் அவங்களோட தொழில் உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே கூட ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ரிஷப ராசியில் பிறந்தவங்களாக இருந்தால் மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குது, தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ஆவணி மாதத்தில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், ஏற்பட போகும் மாற்றங்கள் இது குறித்து தாங்க இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஆரம்பத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கும் ராசிநாதன் சுக்கிரன் பார்த்தீங்களா, அதற்கு பிறகு மாதத்தில் பெரும்பகுதியான நாட்களில் மூன்றாம் இடத்துல இருப்பது மிக மிக நல்ல ஒரு அமைப்பாக சொல்லப்படுது.
மூணாம் இடத்துல ராசிநாதன், பதினோராம் இடத்துல சனி இருப்பது மிகப்பெரிய நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஆவணி மாதத்துல பணவரவு சிறப்பாக இருக்கும். மேலுமே இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்குமே அவங்க வழிபாடுகள், அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இது எல்லாமே செய்வது ரொம்பவும் நல்லது. தடைகள் அனைத்துமே கூட நீங்குங்க. இது வரைக்குமே இருந்து வந்த பண வரவிற்கான தடைகள் அனைத்துமே பரிபூரணமாக நீங்கும். மாதம் முழுவதுமே சூரியன் ஆட்சியாக நாலாம் இடத்துல இருப்பது சொந்த வீடு வாங்க வேணும் அப்படிங்கிற கனவோடு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நான்காம் இட அதிபதியான சூரியன் நான்காம் வீட்டிலேயே ஆட்சியாக இருப்பது ஒரு அற்புதமான பலன்களையும் அதிர்ஷ்டத்தையுமே கூட உங்களுக்கு கொடுக்கும். தாயோட இருந்து வந்த மனக்க மன கஷ்டங்கள் அனைத்துமே தீரக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே தாயினுடைய பரிபூர்ண ஆதரவுமே கூட உங்களுக்கு இந்த மாதத்துல கிடைக்கும். உங்களுடைய நிலைமையை பார்த்து புரிந்து மனமிருக்கும் சூழல் வரும். மேலுமே தாய் பாசத்துக்கு கட்டுப்பட்டவர்களான ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு பாசமும் ஆதரவுமே கூட அதி அதி அற்புதமான ஒரு நலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே இந்த அற்புதமான ஆவணி மாதத்துல அவங்களுக்கு என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, பத்துல குருவோட பார்வை ராகு இருக்கிறாரு. இருந்தாலும் கூட அந்நி அந்நிய மாதம் மற்றும் மொழி பேசுபவர்களால் வேலை, தொழில் போன்றவற்றில் சிக்கல்கள் ஆனது ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு, வெளி மாநிலம், ஏற்றுமதி இறக்குமதி போன்ற விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்குது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பண விவகாரங்களில் யாரையுமே நம்பாமல் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு பல அதிசயங்களை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும். மேலுமே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய வேண்டிய விஷயம் அப்படின்னா, வேலைக்காரர்கள், உதவியாட்கள் எல்லாத்தையுமே கூட ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டுமே நம்புவது ரொம்பவும் நல்லது. அதிகமான தொகையை கையாள விடுவது, பெரும் பணத்தை கொடுத்து அனுப்புவது போன்ற செயல்களை எல்லாமே நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த ஆவணி மாதத்தில் அவங்க குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபம் ராசி கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாக இருக்கும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் பார்த்திங்களா உன் முன்னேற்றமான ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. நான்காம் இடத்துல கேந்திர பலத்துடன் ஆட்சியாக சஞ்சரிக்கும் சூரியன் உங்களோட முயற்சிகளை அனைத்துமே வெற்றியாக்குவார். செல்வாக்கும் அதிகமாகவே இருக்கும். உழைப்பு அதிகரித்தால் கூட அதற்கேற்ற ஆதாயமும் கூட உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும். தாய் வழி உறவுகள் உங்களோட ஆதரவால் இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் அனைத்துமே கூட முடிவிற்கு வரக்கூடிய அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் செஞ்சு வரும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலையில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் அனைத்துமே கூட முடிவிற்கு வரும். வம்பு வழக்குகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையும். ராசிநாதன் பார்த்திங்களா சுக்கிரனோட சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால பண வரவு பார்த்திங்களா அதிகரிக்கும். புதிய இடம், வீடு, வாகனம் எல்லாமே வாங்கும் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் பொருளாதார நிலையானது உயரும்.
மேலுமே கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே முடிவிற்கு வரக்கூடிய அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் குலதெய்வ வழிபாடு இந்த டைமில் மேற்கொள்வது உங்களுக்கு பல அதிசயங்களை இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால குழந்தைகள் நலனில் ரொம்பவும் அக்கறை செலுத்துவது நல்லதாகவும் சொல்லப்படுது. கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தமானது கிடைக்கும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். மேலுமே பரிகாரமாக நீங்கள் அதிகாலையில் சூரியனை வழிபட வாழ்வில் நல்ல ஒரு வளம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு உங்களை காத்தருளும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எந்த ஒன்றிலும் நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதமானது பிரகாசமான மாதமாக அமைஞ்சிருக்கு. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு ஆறு எட்டு பத்தாம் இடங்களை பார்க்கறதுனால உடல்நிலையில் இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்துமே விலகும். தொழிலில் பார்த்தீங்களா ஏற்பட்ட போட்டிகள் பிரச்சனைகள் அனைத்துமே இடம் தெரியாமல் போகக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களை எதிர்த்தவங்களே உங்களிடம் வந்து சமாதானம் பேசக்கூடிய ஒரு நிலையானது இந்த டைமில் உங்களுக்கு கிரக நிலைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அரசியல்வாதிகளோட செல்வாக்கு பார்த்தீங்களா சிறப்பாக இருக்கும். மேலுமே சில பேர்த்துக்கு புதிய சொத்து சேரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வேலையில் நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் வழக்குகள் அனைத்துமே முடிவிற்கு வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு ஆனது இந்த டைமில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாக கிடைக்கும். வேலைக்காக முயற்சித்து வந்தவங்களுக்கு கூட திறமைக்கேற்ற வேலையானது இந்த டைமில் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையும். கலைஞர்களுக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்களா பணியில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளோட ஆதரவானது இந்த டைமில் கிடைக்கும். குடும்பத்தில் தடைப்பட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே இந்த டைமில் நடக்க நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வ வழிபாடை இந்த டைமில் செய்யுங்க. உங்களுக்கு பல அதிசயங்களை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. விவசாயிகள் வேளாண்மையில் முழுமையான கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே நீங்கி வேலையின் காரணமாக வெளியூருக்கு சென்று வந்த நிலைகள் அனைத்துமே மாறும். கணவர் குழந்தைகளோட வசிக்கும் நிலையானது உருவாகும். மேலுமே நீங்கள் இந்த டைமில் பார்த்தீங்களா அம்மன் வழிபட எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு பல வெற்றியாக அமையும். அடுத்ததாக மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு துணிச்சலையும் தைரியத்தையும் இயல்பாகவே கொண்டு வாழ்வில் முன்னேற்றம் அடைந்து வரும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் பல நில் நன்மையான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தைரிய வீரிய பாக்கியமாக காரகனான செவ்வாய் மாதம் முழுவதுமே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால பூர்வீக சொத்துல எதிர்பாராத பிரச்சனைகள் வம்பு வழக்கு எல்லாமே உருவாகலாம். அதே மாதிரி பார்த்திங்களா குழந்தைகளால் சில சங்கடங்களும் கூட சந்திக்க வேண்டியதாக ஒரு சூழல் உங்களுக்கு இருக்கும். அப்படின்னா கூட குருவோட பார்வை சத்ரு ஜெயஸ்தானத்திற்கு கிடைக்கிறதுனால எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் கூட அது உங்களுக்கு சாதகமாக மாற ஒரு கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு காக்கும்.
மாதம் முழுவதுமே ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால தேவைக்கேற்ற வருமானம் வரும். பணப்புழக்கமே கூட அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொன் பொருள் சேர்க்கையுமே கூட இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட வந்த நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவிற்கு வரும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே குதூகலம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்கு. வேலையில் நீண்ட நாளாகவே நெருக்கடிகள் அனைத்துமே நீங்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது உங்களை தேடி வரும். உங்களோட செல்வாக்கு பார்த்திங்களா எல்லா இடங்களிலும் உயரக்கூடிய அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே கூட நீங்கள் கோள் செய்யாததை அற்புதம் வாய்ந்த குலதெய்வம் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலம் எப்போதும் உங்களுக்கு பல அதிசயங்களை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All views, thank you.